டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு நாள் ஒரு கல்வி நிறுவனம், அந்த கல்வி நிறுவனத்திலே ஏதோ ஒரு சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருந்தது. சிறப்பு நிகழ்ச்சி என்று சொன்னாலே அந்த கல்வி நிறுவனங்களிலே கல்வி கற்கின்ற மாணவர்களுக்கு கொண்டாட்டம். வகுப்பறைகளிலே இருந்து கல்வி கற்று சலிப்பெற்று இருக்கின்ற வேளைகளிலே இவ்வாறான சிறப்பு நிகழ்ச்சிகள் அந்த மாணவர்களுக்கு அறிவார்ந்த சில விடயங்களை வழங்குவது மாத்திரமில்லாமல் ஒரு மன ஆறுதலை, ஒரு பிரேக் என்று சொல்வார்கள். தொடர்ச்சியாக ஒரு வேலையை செய்துவிட்டு செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு களைப்பு ஏற்படும். அந்த நேரத்திலே ஒரு சின்ன பிரேக் கிடைத்தால் அவர்கள் புத்துணர்ச்சி பெறுவதற்கு அது வழிவகுக்கும். அந்த வகையிலே கல்வி நிறுவனங்களிலே இந்த சிறப்பு நிகழ்ச்சிகள் மிக முக்கியத்துவம் பெறுகின்றன. அவ்வாறான ஒரு சிறப்பு நிகழ்ச்சியிலே ஒரு தமிழ்துறை சாராத ஒருவர் உரையாற்றுகின்றார். தமிழ்துறை சாராத ஒருவர் உரையாற்றும் பொழுது பொதுவாக மற்றவர்களின் கணிப்பு என்னவாக இருக்கும் என்று சொன்னால், இவர் தமிழ்துறை சாராத ஒருவர், இவரது உரை அத்தனை தூரம் சிறப்பாக இருக்காது என்ற எண்ணம் தான் பொதுவாக இருக்கும். பலர் நினைத்துக் கொள்கிறார்கள், தமிழ்துறையிலே கல்வி கற்றவர்கள் மாத்திரம்தான் சிறப்பாக பேச முடியும் அல்லது எழுத முடியும் என்று சொல்லி நினைக்கிறார்கள். உண்மையிலே அது தவறானது. அந்த கூற்றை உண்மையாக்குவது போல மற்றவர்கள் தமிழ்துறை சார்ந்தவர்கள் மாத்திரம்தான் சிறப்பாக பேச முடியும் என்று நம்புகின்ற அந்த கூற்றை பொய்யாக்குவது போல அன்றைய தினம் அந்த தமிழ்துறை சாராதவர் மிகச் சிறப்பாக அந்த சிறப்பு நிகழ்ச்சியிலே உரையாற்றுகிறார். அந்த கல்வி நிறுவனத்தின் மாணவர்களிடத்திலும் பல பணியாளர்களிடத்திலும் அவரது உரை, அந்த சிறப்பான உரை வரவேற்பு பெறுகின்றது. மாணவர்கள் மிகுந்த மகிழ்ச்சி ஆரவாரம் செய்து கைதட்டி அந்த உரையை ரசிக்கிறார்கள். அந்த உரை நிறைவு பெற்று அவர் மேடையை விட்டு இறங்கி வந்ததும் பல மாணவர்களும் சில பணியாளர்களும் அவரை சென்று வாழ்த்துகிறார்கள். இன்று உங்களது உரை மிக சிறப்பாக இருந்தது, உண்மையிலேயே பல விடயங்களை பல உள்ளடக்கங்களை அந்த உரை தாங்கி இருந்தது, நாங்கள் மிக சந்தோஷமாக இருந்தோம் என்று பலரும் அவரை பாராட்டுகிறார்கள். இந்த பாராட்டுக்களை எல்லாம் பார்த்து கொண்டிருந்த ஒரு இன்னும் ஒரு பணியாளரினால் அதை பொறுத்து கொள்ள முடியவில்லை. ஒரு தமிழ்துறை சாராத ஒருவர் மிகச் சிறப்பாக உரையாற்றி விட்டார், அதனை பலர் பாராட்டுகிறார்கள் என்ற விடயத்தை அவரால் பொறுத்து கொள்ள முடியவில்லை, ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. உடனே தனது பக்கத்தில் இருக்கின்ற அந்த பணியாளரிடம் இந்த மேடையிலே பேசியவரை பற்றி குறை கூறுகிறார். அவர் தன்னுடைய துறை சார்ந்து அத்தனை தூரம் ஆற்றல்களை வெளிக்காட்டுவதில்லை, ஆனால் ஏனைய விடயங்களிலே ஆற்றல்களை வெளிக்காட்டுகின்றார். முதலில் அவர் தன்னுடைய துறை சார்ந்து விடயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார். இது நடந்து முடிந்ததும் அந்த பக்கத்தில் இருந்து கதை கேட்டவர் இந்த உரையாற்றியவரை தேடி சென்று இந்த விடயத்தை ஒப்புவிக்கிறார். இந்த நபரின் பெயரை கூறி இந்த நபர் இவ்வாறு கூறினார், உங்களுக்கு உங்களுடைய துறை சார்ந்த விடயங்கள் தெரியாதாம், ஆனால் ஏனைய துறைகளிலே நீங்கள் சில முயற்சிகளை செய்கிறீர்களாம். உதாரணமாக நீங்கள் தமிழிலே நன்றாக பேசுகிறீர்களாம், ஆனால் உங்கள் பாடம் உங்களுக்கு அத்தனை தூரம் சிறப்பாக தெரியாதாம் என்று இவர் குறிப்பிடுகின்றார் என்று சொல்கிறார். சொன்னதும் இந்த சிறப்பான உரையை ஆற்றியவர் எந்தவித பதிலும் கூறாமல் புன்சிரிப்புடன் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து செல்ல முயல்கிறார். இவரது இந்த புன்சிரிப்பு, எந்தவித பதிலும் சொல்லாமல் நகர்ந்து செல்கின்ற இந்த பாங்கு இந்த மற்றவருக்கு புரியவில்லை. அவருடனே அவரை துரத்தி சென்று, உங்களை பற்றி ஒருவர் குறையாக கூறியிருக்கின்றார், அதனை நான் உங்களுக்கு கூறுகின்றேன், நீங்கள் அதை பற்றி எந்தவித அக்கறையும் இல்லாமல் செல்கிறீர்களே என்று கேட்கிறார். கேட்டதும் அந்த அந்த சிறப்புரையை ஆற்றியவர் சொல்கின்றார், என்னுடைய உரையை கேட்ட பொழுது அந்த குறிப்பிட்ட நபரினால் அந்த உரை நன்றாக இருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நன்றாக இருக்கின்றது என்று சொல்லுகின்ற அந்த மனப்பங்கோ பக்குவம் அவருக்கு இல்லை. அதனால் தான் எப்படியாவது என் மீது ஒரு குறையை சொல்ல வேண்டும் என்று அவர் இவ்வாறு கூறியிருக்கின்றார். எனவே நான் அதை பற்றி பொருட்படுத்த தேவையில்லை என்று சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்து செல்கிறார். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்றே நம்புகின்றேன். சிலர் அவ்வாறான பழக்கங்களை கொண்டிருக்கிறார்கள். ஒருவர் ஏதாவது ஒரு சிறப்பான தன்மையை வெளிப்படுத்தும் பொழுதோ அவரது திறமையை பாராட்டாமல் அவரில் ஏதாவது குறை காண்கின்ற பழக்கத்தை சிலர் கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறாக இல்லாமல் ஒருவரின் திறமையை வெளிப்படையாக பாராட்டி அவர் வளர்வதற்கு மேலும் உதவி செய்ய வேண்டும் என்கின்ற பாடத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.